குழந்தைகளை தீயசக்திகள் அண்டாமலிருக்க குழந்தைகள் பிறந்த 5ஆம் மாதத்தில் ஐம்படை தாலி என்ற அணிகலன் குழந்தைக்கு அணிவிக்கப்படும். காக்கும் கடவுளான திருமாலின் ஆயுதங்களான சங்கு, சக்கரம், வில், வாள், கதாயுதம் ஆகியவற்றின் வடிவாக தங்கம், வெள்ளி, தாமிரம் ஆகிய உலோகங்களில் ஏதாவது ஒன்றை கொண்டு இவை செய்யப்படுகின்றன. இந்த ஐம்படை தாலியை கருப்பு நிற கயிற்றில் கோர்த்து குழந்தையின் கழுத்தில் கட்டிவிட வேண்டும். 5 மாதத்திலிருந்து 10 வயது வரை குழந்தைகளின் கழுத்தில் இந்த ஐம்படை தாலியை எப்போதுமே கட்டியிருக்கலாம். இதனை அணிவதால் குழந்தைகளிடம் எந்த தீய சக்திகளும் அண்டாது என்பது நம்பிக்கையாகும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.